ஈரோடு மாவட்டம் உட்பட்ட சென்னி மலையில் காங்கேயம் டு சென்னிமலை தேசிய நெடுஞ்சாலையில் ஐம்பது ஆண்டுக்கு மேற்பட்ட அத்தி மரத்தின் மீது முளைத்த பனைமரம் இது அதிசயமாக இருப்பதால் எப்படி அத்தி மரத்தின் மீது பனைமரம் முளைத்தது என்று அதிசயமாக அப்பகுதி மக்கள் பார்க்கின்றனர். விவசாயி ஒருவர் கூறுகையில் சின்னஞ்சிறிய விதைகள் என்றால் குருவிகள் காக்கைகள் பறவைகள் என அதை இணையாக உட்கொண்டு எச்சில் இடுவது வழக்கம். அதில் முளைத்த பல மரங்களை பல நூற்றாண்டு காலமாக நாம் காண முடிகிறது. ஆனால் அத்தி மரத்தின் மீது பனைமர விதையை இந்த பறவை அதை விளங்கி அத்தி மரத்தின் மீது எச்சில் விட்டு இந்த பனைமரம் முளைத்திருக்கும் என்று அனைவரது கேள்வியாக உள்ளது. இந்த மரத்தை தேசிய நெடுஞ்சாலைக்கு சொந்தமான இந்த மரம் பாதுகாக்கப்பட வேண்டிய மரமாக கருதப்படுகிறது. ஆகவே வனத்துறையினர் இந்த மரத்திற்கு பாதுகாப்பு வேலி அமைப்பு பாதுகாக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. அதிசய மரத்தை பாதுகாக்க அரசுக்கு கோரிக்கை.